Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் கறிவேப்பிலையும் பூண்டும் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் காரக்குழம்பு பார்க்கலாம். சுட சுட சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறிவேப்பிலை பூண்டு எல்லாம் நம்ம சேர்த்து செஞ்சதுனால உடம்புக்கும் நல்லா ஒரு எனர்ஜி, நல்லா தெம்பாக இருக்கும். வாரத்தில் 2 வாட்டி இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ வாங்க இந்த ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த குழம்பை எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு ட்ரையான ஃபேனில் ஒரு கப் அளவுக்கு கறிவேப்பிலை எடுத்திருக்கேன். கறிவேப்பிலையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் ட்ரையான ஃபேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துருக்கோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்குன்ட்டு. இப்போ நல்லா வறுப்பட்டுடுது. அதை அப்படியே ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் 5 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா குழம்புக்கு நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ 10 சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 5லேருந்து 6 பல் பூண்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் பெரிய சைஸ் பூண்டுன்றதுனால 6 பல் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சின்னது இருந்தாக்கா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ 2 தக்காளி விழுதாக அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த காரக்குழம்புக்கு இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்க கறிவேப்பிலையை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கருவேப்பிலையும் ரொம்ப சேர்த்துடக்கூடாது, திட்டமாக தான் சேர்க்கணும். இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, 5 ஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள், குழம்புக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கூடவே ஒரு ஒரு வரமிளகாய் 3 கிள்ளி சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இப்போ மிக்சி ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மசாலாவில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு நான் சின்ன சைஸ் புளி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். புளி ரொம்ப சேர்த்துட வேண்டாம். சின்ன சைஸ் புளி நான் ஊற வச்சு இந்த அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ சூப்பராக திக்காக வந்திருக்கு பாருங்கள் குழம்பு. இப்போ ஃபைனலாக கொஞ்சம் கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் வெள்ளைக்கட்டியும் சேர்த்துக்கிறேன். வெள்ளைக்கட்டி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குழம்புக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் கருவேப்பிலையும் பூண்டும் வச்சு ஒரு குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.